வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் ஆகாய ஸ்தலமான சிதம்பரம் நடராஜர் கோவில் சிறப்புகளில் சிலவற்றை காண்போம். சிதம்பரம் கோவில் அமைந்திருக்கும் இடம் பூமத்திய ரேகையின் சரியான மையப்பகுதி என்று ஆய்வுகள் கூறுகின்றன. ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயம், காற்றை குறிக்கும் காளஹஸ்தி ஆலயம், புவியை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் ஆகிய மூன்றும் சரியாக ஒரே நேர்கோட்டில் கிழக்கு தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது என அறிவியல் பூர்வமாக இப்போது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஒரு மனிதன் சராசரியாக ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவைகள் சுவாசிக்கின்றான். இதை குறிக்கும் விதமாக சிதம்பரம் நடராஜர் கோவிலின் விமானத்தின் மேலிருக்கும் பொற்கூரைகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்கத் தகடுகளால் ஆனது. இந்த தங்கக்கூரையை மேய எழுபத்தி இரண்டாயிரம் தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டன. இவை மனித உடலில் உள்ள மொத்த நாடிகளின் எண்ணிக்கைக்கு சமம். ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் ஆகிய நாலு வேதங்களை குறிக்கும் விதமாக கனகசபையை தாங்கும் நான்கு தூண்கள் உள்ளன. மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்ட இக்கோவிலில் உள்ள ஒன்பது நுழைவு வாயில்கள் மனித உடலில் உள்ள ஒன்பது துவார வாயில்களை குறிப்பிடுகின்றன. இவ்வாறு சிதம்பரம் நடராஜர் கோவில் சிறப்புகள் ஏராளம் ஏராளம். அவற்றை அடுத்தடுத்து வரும் பதிவுகளில் காண்போம். சிதம்பரம் திருப்புகழ். குகன குருபரணி என நெஞ்சில் புகழ அருள் கொடு நாவினில் இன்ப குமிழி சிவ அமுதூருக உந்திப் பசியாரி கொடிய இருவினை மூலமும் மஞ்சக் களிகள் வினி இவை வேரோடு சிந்தி குலைய நம சிவ யோமன கொஞ்சிக் களிகூற பகலும் இரவுமிலாவெளி இன்பு குறுகிய இணையிலி நாடக செம்பொன் பரமகதி இது வாமன சிந்தித்தழகாக பவள மனதிரு மேனியுடன் பொன் சரண அடியவர் ஆர்மணவம் பொன் அருணசரண் மயிலேறியுணம்பொற்கழல் தாராய். தகுட தகு தகு தாதக தந்தத்தியுட திகு திகு தீதத தொந்த தடுடுடுடுடுடாடடிங்குட்டியல் தாளம். தகுட தகு தகு தாதக தந்தத்தியுட திகு திகு தீதத தொந்த தடுடுடுடுடுடாடடிங்குட்டியல் தாளம். தபளை திமிலைகள் பூரிகை பம்பை கரடி தருமகம் வீணைகள் பொங்க தடியழகன உக மாருத சண்டச் சமரேறி ககன மறைபட ஆடிய செம்புட்பசிகள் தனி உர சூரர்கள் மங்க கடல்கள் எரிபட நாகமும் மஞ்சத் தொடும் வேலா கயிலை மலைதனில் ஆடிய தந்தை குருக மணமுகன் ஆடிய கொஞ்சி கனக சபைதனில் மேவிய கந்த பெருமாளே. கனக சபைதனில் மேவிய கந்த பெருமாளே. கனக சபைதனில் மேவிய கந்த பெருமாளே.